ரிஸோர்ட் வாங்கி கொடுப்பதாக ஏமாற்றி பணம் பறித்து சென்ற குற்றவாளிகளை காவலர்கள் கைது செய்தனர். 3.5 கோடி ரூபாய்க்கு ரிஸோர்ட் வாங்கி தருவதாக கூறி தொழில் அதிபரிடமிருந்து 8 லட்சம் ரூபாய் இந்த கும்பல் பறித்து சென்றுள்ளது. ஆனச்சால் பகுதியைச் சேர்ந்த சிகாப், சிபு போன்றவர்கள்தான் கைது செய்யப்பட்டுள்ளது.
ரிசோர்ட் வாங்கி கொடுப்பதாக கூறி பணம் ஏமாற்றிய குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். 1.5 கோடி ரூபாய்க்கு ரிசோர்ட் வாங்கி தருவதாக ஏமாற்றி தொழிலதிபரிடமிருந்து 8 லட்சம் ரூபாய் மோசடி செய்த 2 பேரை காவலர்கள் கைது செய்தனர். ஆனச்சால் மன்னாக்குடியைச் சேர்ந்த சிகாப், சிபு போன்றவர்கள்தான் கைது செய்யப்பட்டது. துபாயில் தொழில் செய்து வரும் கொல்லத்தை சேர்ந்த மனு பாகுலே தான் ஏமாற்றப்பட்டது. மனுவுக்கு சொந்தமாக கோவில் கடவில் ஒரு ரிசோர்ட் உள்ளது. அங்கு மீன் வியாபாரம் செய்வதற்கிடையே சிகாப் மனுவை அறிமுகமாக்கியுள்ளார். மறையூரில் CSI தேவாலயத்தின் கீழில் உள்ள ரிசோர்ட் 1.5 கோடி ரூபாய்க்கு வாங்கி கொடுப்பதாக கூறி ஏமாற்றி மனுவை பள்ளிவாசலில் உள்ள CSI தேவாலயத்திற்கு சிகாப் அழைத்துள்ளார். சிகாபுடன் தேவாலயத்தின் பிரசிடென்ட் என்ற நிலையில் மனுவை அறிமுகப்படுத்தியுள்ளார். பேச்சுவார்த்தை நடப்பதற்கிடையே மனுவின் கையிலிருந்து பணம் தட்டி பறித்து டீ பிளான்டேஷனுக்குள் ஓடியுள்ளார். தொடர்ந்து மனு மூணார் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ளார். 2 பேரையும் உடுமலைப்பேட்டையிலிருந்து காவலர்கள் கஸ்டடியில் எடுத்தனர். பிடிபட்ட குற்றவாளிகளிடமிருந்து 39,000 ரூபாயும் தொடர்ந்து வீடு பரிசோதித்த போது 4 லட்சம் ரூபாயும் கண்டுபிடிக்கப்பட்டது. 2 பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர் செய்தனர். News bureau, Adimali.